கரூரில் இ பதிவு இல்லாமல் வரும் வாகனங்கள் பறிமுதல். இதுவரை இரண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கொரோனா தொற்று பரவாமல் இருக்க கடந்த திங்கட்கிழமை முதல் தளர்வுகளற்ற முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை ஆறு மணி முதல் கரூர் பேருந்து நிலையம், திருமாநிலையூர், திருக்காம்புலியூர், சுங்ககேட், பசுபதிபாளையம், ஐந்து ரோடு, வெங்கமேடு, சர்ச் கார்னர், லைட்ஹவுஸ் கார்னர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பிரதான சாலைகளில் தடுப்புகளை ஏற்படுத்தி போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இ பதிவு இல்லாமல் வரும் வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தி வாகனங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். பொது இடங்களில் சுற்றி பொறிந்த போலீசார் தடுத்து நிறுத்தி எச்சரித்தும் திருப்பி அனுப்பி வருகின்றனர். கடந்த வாரங்களை காட்டிலும் தற்போது சாலைகளில் செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இருந்த போதிலும் அத்தியாவசியமின்றி சாலையில் சுற்றித் திரியும் வாகனங்களை நேற்று முப்பத்தி மூன்று வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவற்றின் உரிமையாளர்கள் மீது வழக்கும் போடப்பட்டுள்ளது. இதுவரை இரண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் முகக்கவசம் அணியாமல் வந்த நூற்றி இருபத்தி ஒன்பது நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் வசூலிக்கப்பட்டது. சமூக இடைவெளியை பின்பற்றவில்லை என பதினெட்டு வழக்குகளை பதிவு செய்யப்பட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வண்டி அங்கே போயிட்டு போங்க. நீங்கள் செல்லு வேணுமா? வண்டி வண்டி கொடுத்துட்டாங்க. ஹலோ ஹலோ,
கீழே இருந்து ஓரத்தில் நிப்பாட்டிட்டு சார் சொன்னேன். எட்டு பேர்த்துக்கு போகணும், ஒரே வண்டியில் மூணு பேர் வர முடியாது. சார் காசு வேறு இல்லை சார், இல்லைன்னா
அம்மா உட்காருங்கம்மா. சேர் போடு.
காசு இருந்தால் சொல்லுங்கள் ஹாஸ்பிட்டல்.
அறுபத்தெட்டு நாற்பத்தொன்னா?
ஆமாம் சார். காசு சார்.
மீட்டிங் இல்லையா?